டெல்லியின் முன்னாள் முதல்வர் கெஜ்ரிவால், உங்களுக்கு நினைவிருக்கலாம், நான் பல முறை திரும்ப திரும்ப சொன்னேன், கெஜ்ரிவால் ஒரு நல்ல அரசியல் தலைவர் அல்ல என்று. இவை அனைத்தும் சொல்வது வெறுமனே அல்ல. நீங்கள் நினைப்பது போல் யாராவது எதையாவது சொன்னதால் அல்லது கேட்டதை அடிப்படையாக கொண்டு நான் கெஜ்ரிவால் பற்றி சொன்னது எனது ஒரு கற்பனை அல்ல. மது ஊழல் வழக்கில் நான் சொன்னேன், இவர் குற்றவாளி. இவரது கோ அக்யூஸ்டு ஆகிய ஒன்று அல்லது இரண்டு பேரை என்னிடம் நேரடியாக சொன்னார்கள். இவர்கள் திஹார் சிறையில் இருந்தபோது நான் இந்த கோ அக்யூஸ்டு ஆகியவர்களை கிரீன் பார்க்கில் தங்க வைத்த வணிகர் ஒருவர் இருக்கிறார். அவர் ஆந்திராவைச் சேர்ந்தவர். அவருக்கு டெல்லியில் துவாரகா செக்டர் 12 2 அல்லது 3 பிளாட் உள்ளது. அவர் அடிப்படையில் ப்ரூவரிகளின் பெரிய வணிகர், எனது நல்ல நண்பர். நான் அவரை பார்க்கச் சென்றபோது அவர் என்னிடம் சொன்னார், இவை அனைத்தையும் அவர்களை கொண்டு தாண்டியது அரவிந்த் கெஜ்ரிவால் தான் என்று அவர் துல்லியமாக சொன்னார். உங்களுக்கு எல்லாம் செய்து தருகிறேன், பணம் இவ்வளவு வேண்டும். இந்த நபரின் பெயர் நான் சொன்னால் பிரபலமாகிவிடும். காரணம், அதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. காரணம், அவர் என்னிடம் ஒரு கன்ஃபஸில் சொன்னார். அதன் பிறகு அவர் சிறையிலிருந்து வெளியே வந்தபோது நானும் அவரும் இந்தியா ஹாபிடாட் சென்டரில் சுமார் 2 மணி நேரம் உட்கார்ந்து பேசினோம். அவர் என்னிடம் துல்லியமாக ஒவ்வொன்றையும் சொன்னார். கெஜ்ரிவால் நேரடியாக இணைந்தவர். பின்னர் அவரை கைது செய்த போது, அவருக்கு சம்மன்ஸ் விடப்பட்டு கேள்வி கேட்கப்பட்ட போது இங்குள்ள பத்திரிகைகள் காட்டிய டிராமா நீங்கள் பார்த்தீர்களா? இந்த வழக்கை விசாரித்த ஒவ்வொரு கேஸுக்கும் ஒவ்வொரு ஐஓ வைக்கப்பட்டது. ஒவ்வொரு தனிநபருக்கும் இந்த ஐஓ தான் இருந்தது. எனது டேஹில்கா வழக்கின் பிந்தைய கட்டத்தில் ஐஓ இந்த வழக்கின் தற்போதைய சிபிஐயின் ப்ராசிக்யூட்டர். ஒரு முறை டேஹில்கா வழக்கில் சாகேத் கோர்ட்டில் எனது ப்ராசிக்யூட்டர் ஆவார். எனக்கு இவர்களுடன் தொடர்பு உள்ளது. நான் இவர்களிடம் கேட்டேன். அவர் ஒவ்வொன்றையும் துல்லியமாக சொன்னார். இவர் நேரடியாக இணைந்தவர். ஆனால் இவர் என்றால் கெஜ்ரிவால், ஆம் ஆத்மி, அதாவது சாதாரண மனிதனின் சொந்த கட்சி, எல்லாம் மோசடி. உங்களுக்கு நினைவிருக்கிறதா என்று எனக்கு தெரியாது. இவர் குஜராத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்கிறார். பின்னர் விமானத்தில் இருந்து இறங்கி ஆட்டோ ரிக்ஷா வைத்து ஒரு வீட்டிற்கு செல்கிறார். அங்குள்ள மாநில போலீஸ் திடீரென ஆட்டோவை தடுத்தது. காரணம், முதல்வர் ஒரு மாநிலத்தின் எதுவாகினும் நடந்துவிட்டால் அந்த மாநிலத்திற்கு, குஜராத் மாநிலத்திற்கு அதன் பொறுப்பு. அவர்கள் சொன்னார்கள், அப்படி போக முடியாது, காரணம் நீங்கள் முதல்வர், அரசியலமைப்பின்படி இந்தியாவின் ஒரு மாநிலத்தின் முதல்வர். ஓ, உடனே அந்த போலீஸ்காரரை நிறுத்தி அங்கு சுட்டு விடுவார். நான் மக்களுடன் இருக்கிறேன், நான் மக்களுடன் இறங்கி வேலை செய்கிறேன். அவர்தான் நேற்று மெடிடேஷன் சென்டரில் 82 எஸ்கார்ட் வாகனங்களுடன் சென்றவர். இப்போது வேறு விஷயம் சொல்லலாம். இவர் டெல்லியில் காட்டிய நிகழ்ச்சிகள் தெரியும்.
முன்பு, அதாவது இவருக்கு ஒரு வாகனார் கார் இருந்தது. அப்போது அங்குள்ள போலீசும் மூத்த அதிகாரிகளும் கேஜரிவாலிடம் சொன்னார்கள், நீங்கள் அந்த காரை பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் முதல்வராக அந்த காரை பயன்படுத்தக்கூடாது. காரணம், அது புல்லட் ப்ரூஃப் கார் அல்ல, பாதுகாப்பு பிரச்சினை. இந்தியாவின் தலைநகரின் அந்த மாநிலத்தின் முதல்வர். இதன் காரணமாக இவர்கள் பேசும்போது கேஜரிவாலின் கட்சியினரிடம் மொபைலில் இவை அனைத்தையும் பிடிக்கச் சொல்வார்கள். எதற்காக? அடுத்த நாள் சோசியல் மீடியாவில் போடச் சொல்வார்கள். அப்போதும் போலீஸ்காரர்கள் சொல்கிறார்கள், காலையில் பிடித்து சொல்கிறோம், நீங்கள் பாதுகாப்பு வழிமுறைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஒரு முறை ஆம் ஆத்மி கட்சியின் ஒருவர் இவரை தாக்கிய பிறகு திடீரென பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னார். வேறு யாரும் இல்லை, கட்சியின் நபர்தான். இவரது முகத்தில் மை ஊற்றி அடித்த பிறகு இப்போது இவர் திடீரென பாதுகாப்பு வேண்டும் என்று சொன்னார். அதே போல மிக அதிகமான மக்களின் தலைவர் மக்களுடன் இறங்கி வர வேண்டும். நான் வெள்ளி செருப்பு அணிந்தே இந்திய ராஷ்டிரபதி பவனுக்கு செல்ல மாட்டேன், நான் சாதாரண மனிதன். இவை அனைத்தும் பச்சை பொய் என்று நான் பல முறை சொன்ன போது, நான் சில நேரங்களில் ஃபேஸ்புக் போஸ்ட் இடுவேன் அல்லது கட்டுரை எழுதுவேன் அல்லது வீடியோ செய்த போது அதன் கீழ் நீங்கள் அனைவரும் வந்து பெரிய சதவீதம் என்னை குற்றம் சாட்டியிருப்பீர்கள். இவரை சிறையில் அடைத்த பிறகு எவ்வளவு மோசமாக இந்த போலீஸை பற்றியோ சிபிஐயை பற்றியோ மத்திய அரசாங்கத்தை பற்றியோ குறை சொன்னார். இறுதியில் என்ன? இப்போது படம் பார்க்கிறீர்கள். இவரது உண்மையான பண்பை நீங்கள் இப்போது புரிந்து கொள்ளப் போகிறீர்கள். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்த பல மீடியாக்களில் உள்ளவர்கள் கேஜரிவால் பற்றி அங்கும் இங்கும் சொல்வது அல்லது அங்குள்ள பியூரோ ரிப்போர்ட் செய்வது. எனக்கு கேஜரிவாலுடன் தனிப்பட்ட பரிச்சயம் உள்ளது, அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இப்போது கேஜரிவாலின் குழுவில் உள்ளவர்கள் உள்ளனர், அதிகம் பவர் ஜேர்னலிஸ்ட். இவர்கள் மணீஷ் சிசோதியா ஆனாலும் ஆஷிஷ் கெடன் ஆனாலும் இவர்கள் ஜேர்னலிஸ்ட். இந்த பிரசாந்த் பூஷன் அவரை நான் கேஜரிவாலை விட முன்பே அறிவேன். பிரசாந்த் பூஷனை 2000 முதல் அறிவேன். தனிப்பட்ட பரிச்சயம் உள்ளது, அவரது தந்தையுடன் தொடர்பு உள்ளது. இதன் பிறகுதான் இந்த ஆம் ஆத்மி கட்சி உருவாகிறது. இவர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது ஒவ்வொரு சம்பவத்தையும் இவர்கள் சொல்லித் தருவார்கள். அதை கேட்கலாம். என்ன நடந்தது என்பதற்கான காரணம், நான் அங்கு ஒரு பிரபலமான பத்திரிகையாளர். எனது இந்த சம்பவம் இதை மாற்றி இவருடன் மிக நெருக்கமாக ஒத்துழைத்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சம்பவத்தையும் சொல்லித் தருவார்கள். இவை அனைத்தையும் கொண்டு நான் இதை சொல்லும்போது நான் குற்றம் சாட்டுவது இல்லை. அடிப்படையில் சிலரின் பண்பு இப்படித்தான். அடிப்படையில் ஒருவரை நீங்கள் ஒரு அரசியல் தலைவராக ஏற்றுக்கொண்டீர்கள். நன்று. நான் அப்போதும் சொன்ன ஒரு விஷயம் உள்ளது. இவரை கொஞ்சம் படித்து முடித்த பிறகு, நான் புரிந்து கொண்ட பிறகு நான் சொன்னேன், இவர் ஒரு மோசடிக்காரர் என்று. இவரது குழுவில் உள்ள IRS சேவை செய்த அதிகாரிகள் என்னிடம் சொன்னார்கள், இவனை ஒருபோதும் நம்பக்கூடாது என்று.
இவரது குழுவில் கான்பூர் ஐடியில் படித்தவர்கள் என்னிடம் இந்த விஷயத்தை சொன்னார்கள். இதில் இன்னும் என்ன சொல்ல முடியும்? காரணம், முழுவதுமாக மக்களை மயக்கும் நிகழ்ச்சி. அதற்காக இறங்கி திரும்பினார். டெல்லிக்குள் 10-80 கோடி ரூபாய் வரை செலவழித்தார். இவர் என்னென்ன சீலா தீட்சித்தை பற்றி சொன்னார் என்று தெரியுமா? டெல்லியை மாற்றி எடுத்தது சீலா தீட்சித்து. நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். காரணம், எனக்கு சீலா தீட்சித்து வருவதற்கு முன்னாடி உள்ள டெல்லி தெரியும், மெட்ரோ வருவதற்கு முன்னாடி உள்ள டெல்லி தெரியும். 30 வருடங்களாக நான் டெல்லியில் இருக்கிறேன். அதுவும் இந்த கிரவுண்ட் ஜீரோ. இது சிறிய ட்ரெயினி ரிப்போர்ட்டர். அந்த நேரத்தில் போகும்போது இந்த பஸ்ஸில் கூட போக பணம் இல்லை. அப்போது சம்பளம் மிகவும் குறைவு. காரணம், ட்ரெயினி அல்லவா, அது எல்லாம் நடந்து இப்படி போகிறது. எனக்கு டெல்லியின் ஒவ்வொரு மூலையும் தெரியும். அந்த டெல்லி மாறியது சீலா தீட்சித்து வந்த பிறகுதான் அந்த மாற்றம் நடந்தது. அவர்களின் மற்றொரு நிர்பய வழக்கு நடந்தது. பின்னர் யூபிஏ அரசாங்கத்தின் உள்ளேயான ஊழல், காமன்வெல்த் ஊழல், அதை எடுத்து இந்தியா முழுவதும் பிரச்சனையாகியது. காரணம், நிர்பய பெரிய பிரச்சனையாக இருந்தது டெல்லியில் முழுவதும். இப்படி இந்த இந்தியா அகைன்ஸ்ட் கரப்ஷன் மூவ்மெண்ட் நான் அப்போதும் உங்களிடம் சொன்னேன். உங்களுக்கு நினைவிருக்கிறதா? நான் 1 லட்சம் ரூபாய் செக்காக கொடுத்தது இந்த மூவ்மெண்டிற்காக. அரசியல் இயக்கமாகட்டும். காரணம், இந்தியாவில் ஒரு மாற்றம் தேவை. காரணம், எல்லா இடங்களிலும் மிகவும் ஊழல் நிறைந்தது. அப்படி கொஞ்சம் நாம் நம்பிக்கையுடன் இருக்கும்போது இந்த கேஜரிவாலும் அவரது குழுவினரும் உள்ளனர். குழுவில் மிகவும் ஊழல் நிறைந்தவர்கள். இவர்களின் ஒவ்வொரு தலைவர்களும் இப்போது ஒவ்வொரு அரசாங்க திட்டத்திற்கும் இவ்வளவு கமிஷன் வச்சு வாங்குவார்கள். எத்தனையோ திட்டங்கள் எனக்கு தெரியும் அதை பற்றி. சிஏஜி சொன்னது போல் சில விஷயங்கள். இப்போது ஸ்கூலிங் என்றால் அதன் அருகில் மாற்றம் உள்ளதா? அது கேஜரிவால் ஒன்றுமில்லை. அந்த பெண்மணி ஒரு வெளிநாட்டில் படித்தால் அவர்கள் அதை செயல்படுத்தி கொண்டு வர முயற்சித்தார்கள். ஆனால் கேஜரிவால் அதன் முழு கிரெடிட்டையும் எடுத்துக்கொண்டார். டெல்லியின் மிகப்பெரிய பிரச்சனை உள்ளது, அதாவது குடிநீர் பிரச்சனை கோடை காலத்தில். அதை இவர் தொடக்கூட இல்லை. மாசு. நீங்கள் சாதாரண மக்கள் டெல்லியில் இந்த குளிர் தொடங்குவதற்கு முன்பாக ஒரு முறை போய் பாருங்கள், சுவாசிக்க முடியாது. அந்த டெல்லி என்று சொல்லப்படும் நகரத்தை அழித்து விட்டார்கள். நாட்டு மக்களின் கண்களில் மண்ணை போட்டார்கள். மக்களுக்கு இலவச மின்சாரம் கொடுத்து வாக்கு வாங்கி பெரிய நிகழ்வாக இந்தியாவின் பிரதம மந்திரியாக, இந்த குழப்பம் பெரிய இந்தியாவின் பிரதம மந்திரியாக இருந்தால் உள்ள நிலை ஒன்று சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? அராஜகவாதி. இதை நான் சொல்லும்போது என்னை திட்டியவர்கள் நீங்கள் சிந்தியுங்கள். நீங்கள் எதன் அடிப்படையில் இவரை பெரிய நிகழ்வாக நடத்தி வந்தீர்கள்? அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்கும் இன்புட் ஜேர்னலிசம், அதன் பிரச்சனை உங்களுக்கு உள்ளது. அதன்படி நீங்கள் இவருக்கு அங்கு சிட்டு அங்கு கொடுத்து மகான் போன்ற அரசியல்வாதி. என்ன மகான்? இதை காட்டினார். அவர் 4-5 நாட்கள் உபவாசம் இருந்தார். அதன் கொஞ்சம் பிஆர்.
எக்ஸர்சைஸ் செய்து தன் விருப்பம் போல் பணம் பிடியேக்கு கொடுத்து ஒரு பாப்ரிகேட்டட் மேனுஃபேக்சர்டு இமேஜ் கிரியேட் செய்தார். அது டெல்லிக்காரர்கள் இப்போது புரிந்து கொண்டு தள்ளிவிட்டார்கள். உண்மையான பண்பு சீஃப் மினிஸ்டர் இல்லாத போது ஒன்றுமில்லை. எனக்கு தோன்றவில்லை 22 வாகனங்கள் உலகில் எங்கேயாவது ஒரு ரன்னிங் கவர்மெண்ட்டுக்கோ அல்லது கவர்மெண்டின் ஆட்சியாளருக்கோ 22 வாகனங்களுடன் எங்கேயும் போகும். நான் கேட்டதில்லை. கனமான பாதுகாப்பு இருக்கும். ஆனால் வாகனங்களின் எஸ்கார்ட் வெளியே. இவனது உண்மையான பண்பு, இவன் இந்தியாவை அழிக்க இறங்கிய ஒரு நபர். அழிவின் விதை. எப்படியும் டெல்லிக்காரர்களுக்கு மிகவும் நன்றி. அவர்கள் இதை புரிந்து கொண்டு இவனை வெளியே தள்ளிவிட்டார்கள். ஆனால் இன்னும் இங்கு பலர் புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் சுவாரஸ்யம்.